சாண்டில் எழுதிய யவனராணி அத்தியாயம் பதினொன்று இருளில் அலறல் அஞ்சாதி மகளே என்று தனக்கு ஆறுதல் சொன்னதன்றி கூடத்து முன்கதவின் மறைவில் நின்றவனையும் வெளிச்சத்துக்கு வரும்படி பிரம்மானந்தர் அன்புடன் அழைத்ததைக் கண்ட பூ அழகி உள்ளிருந்து ஓடிவந்த வேகத்தையும் பரபரப்பையும் ஓரளவு தனித்து கொண்டாலும் வந்த வேகத்தின் காரணமாக ஏற்பட்ட பெருமூச்சு மட்டும் அடியோடு தணியாமலும் ஆச்சரியத்தால் விகசித்த அழகிய வழிகள் மீண்டும் தரையை நோக்கித் தாழாமலும் பிரமித்த வண்ணம் அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டாள் பிரம்மானந்தரின் விஷம பேச்சினாலும் ஏளனம் ததும்பிய புன்சிரிப்பாலும் நிதானத்தை இழந்து உறக்கப் பேசிய இளஞ்செழியன் கூட கதவு மறைவில் வேறொரு மனிதன் மறைந்திருப்பதை அறிந்ததும் அடிகள் மட்டும் அவன் வந்ததை எப்படி அறிந்தார் என்பதை புரிந்து கொள்ள முடியாததால் திகைப்படைந்து தன் பேச்சை சட்டென நிறுத்தி கொண்டான் அடிகள் மறைந்திருந்தவனை அழைத்தது பற்றி சிறிதளவு ஆச்சரியத்தையோ பிரமிப்பையோ காட்டாதவள் அந்த கூட்டத்தில் யவனராணி ஒருத்திதான் அதிகமாக உணர் உணர்ச்சி வசப்பட்டதாலும் கோபமும் தாபமும் புத்தியில் எழுந்து தாண்டவமாடியதாலும் பூவழகியும் இளஞ்செழியனும் தாங்கள் பேசிக் கொண்டிருக்கையிலேயே பூரண கவசம் அணிந்த ஒருவன் ஓசைப்படாமல் கூடத்திற்குள் நுழைந்து விட்டதை கவனிக்கவில்லையே தவிர அவ்விருவர் கோபத்துக்கும் தாபத்துக்கும் காரணமான பிரம்மானந்தரும் யவனராணியும் அவன் கூடத்து வாயற்படியை தாண்டு முன்பாகவே அவன் வரவை கண்டு கொண்டார்கள் படைத்தலைவன் தன்னை தூக்கி கொண்டு சென்றதாகவும் சைத்தியோபசாரங்கள் செய்ததாக ராணி கிளறிவிட்ட புகைச்சொலின் காரணமாக பூவழகியும் இளஞ்செழியனும் சண்டை பிடித்துக் கொண்ட சமயத்தில் கவசமணிந்த உருவம் ஒன்றின் நிழல் கூடத்து வெளித்தாழ்வாரத்தில் விழுந்ததை பிரம்மானந்தரின் சிறிய யானை கண்கள் கவனித்துவிட்டன காதலர் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்த சமயத்திலும் பிரம்மானந்தர் மீது ஒரு கண்ணை வைத்துக் கொண்டிருந்த ராணி அடிகளின் சிறிய கண்கள் திடீரென பழிச்சிட்டதையும் வாயிற்படியை நோக்கி பாய்ந்ததையும் பார்த்து விட்டாள் அந்த பகுதியில் தன் கண்களையும் பாய்ச்சினாள் கவசமணிந்த உருவம் உள்ளே வந்து மறைந்த பிறகு அதை பற்றி அடிகள் சிறிதும் லட்சியம் செய்யாமல் மேற்கொண்டு இளஞ்செழியனுடன் சர்வசகஜமாக பேச்சை தொடர்ந்ததை பார்த்த ராணி இந்த சாமியார் லேசுபட்ட மனிதர் அல்ல என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு மெல்ல புன்முறுவலும் செய்தாள் ராணியின் புன்முறுவலை கண்ட அடிகள் அதன் பொருளை புரிந்து கொண்டு தன்னை பற்றி அந்த யவனப்பெண் பெருமையாக நினைத்ததை பற்றி ஓரளவு பெருமிதமும் கொண்டாரானாலும் அதை காட்டாமலே அப்பனே இப்படி வா அடியவன் மடத்தில் யாரும் மறைந்து உரைய வேண்டிய அவசியமே இல்லை என்று மீண்டும் கதவு கருகில் மறைந்திருந்தவனை அன்பு கனிய அழைத்து கூடத்தின் நடுவுக்கு வரும்படி சைகையும் செய்தார் அதுவரை கதவு மறைவில் நின்ற மனிதனும் அடிகளின் முதல் அழைப்பை உடனே ஏற்காவிட்டாலும் இரண்டாம் முறையும் அந்த அழைப்பை எதிர்ப்பு எதிர்த்து நிற்பதால் பயனேதும் இல்லை என்று நினைப்பால் மறைவிலிருந்து வெளிப்பட்டு கூடத்தின் நடுவுக்கு வந்தான் அவன் கூடத்தின் நடுவுக்கு வந்த தோரணையைக் கண்ட இளஞ்சொழியன் மட்டுமின்றி பூவழகி கூட பிரமித்துப் போனாள் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து விட்டோமே என்ற கிளியோ மறைந்திருந்ததை கண்டுபிடித்து விட்டார்களே என்ற சங்கடமோ சிறிதும் இல்லாமல் ராஜநடையாக கூடத்துக்குள் நடந்து வந்தான் பூரண கவசம் அணிந்திருந்த அந்த வீரன் அவனை அரைவிநாடியில் தமது கண்களால் எடை போட்டு விட்ட பிரம்மானந்தர் நல்ல உயரமுடைய இளஞ்செழியனை விட அவன் ஒரு பிடி அதிக உயரம் இருப்பதையும் யவனர்களின் கம்பீரக்கலை அவன் முகத்திலும் தாண்டவமாடுவதையும் கவனித்தார் அவன் நீல நாசியும் கூறிய கண்களும் உதடுகள் மடிந்திருந்த முறையும் அந்த மனிதனின் உள்ள உரத்தை வலியுறுத்தியதைக் கண்டாடிகள் யவனர்களின் பெரும் தலைவனொருவன் பூம்புகாரில் காலடியெடுத்து வைத்துவிட்டான் என்பதை சந்தேகமற உணர்ந்து கொண்டார் அவன் வலது கன்னத்தின் குறுக்கே இருந்து பெரிய வெட்டுத்தழும்பு அவனுடைய அழகிய முகத்தை சிறிது விகாரப்படுத்தினாலும் கம்பீரத்தை மட்டும் லவகேசமும் குறைக்கவில்லை அவன் இடையில் தொங்கிய பட்டாக்கத்தியின் அகலமும் அதிலிருந்து வேலைப்பாடும் சாதாரண வீரர்கள் கையாளக்கூடிய வாழல்லாது என்பதை நிரூபித்தன ஏதோ கடமையைச் செய்வதற்காகவே அடிகள் மடத்தில் நுழைந்தவன் போல கூடத்தின் நடுவுக்கு நடந்து வந்து அவனை கண்டதும் இளஞ்சொழியன் கரம் சற்று முன்பாக உரைக்குள் நுழைந்த வாளை நோக்கி மெல்ல நகர்ந்தது அதை கண்ட அடிகள் சட்டென்று இளஞ்சொழியனை நோக்கி கையமர்த்தி வேண்டாம் படைத்தலைவரே சண்டைக்கு ஆசிரமம் இடமல்ல அதுவும் நமக்கு வேண்டியவர்களை தாக்க கத்தியை உருவுவதும் முறையல்ல என்று தடுத்தார் இளஞ்செழியன் வியப்பினால் மலர்ந்த விழிகளை அடிகள் மீது நாட்டினான் பூவழகியின் மலர்விழிகளும் அதே வியப்பை காட்டியதன்றி பவள உதடுகளும் திறந்து நமக்கு வேண்டியவர்களா இவரை உங்களுக்கு முன்பே தெரியுமா என்று கேள்வியொன்றையும் வீசின எதற்காக முன்பே தெரிய வேண்டும் பூவழகி நமக்கு வேண்டியவர்களுக்கு இவர் வேண்டியவர் ஆகவே நமக்கும் வேண்டியவர் தானே என்றார் அடிகள் புரியவில்லை அடிகளே என்றாள் பூவழகி ஏன் புரியவில்லை குழந்தாய் படைத்தலைவர் நமக்கு வேண்டியவர் உமக்கு வேண்டியவர் என்று சொல்லும் சரி சரி அப்படித்தான் வைத்துக் கொள்வோம் படைத்தலைவர் இந்த அடியவனுக்கு வேண்டியவர் படைத்தலைவருக்கு வேண்டியவள் ராணி அடிகளே மீண்டும் உமது சுரூபத்தை காட்ட ஆரம்பித்து விட்டீர் ஆத்திரத்துடன் இடையே புகுந்தது இளஞ்செழியின் குரல் அடிகளின் அடுத்த சொற்கள் படைத்தலைவன் கோபத்தை இன்னும் அதிகமாக கிளறிவிட்டன இதில் ஆத்திரத்துக்கு என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினார் அடிகள் என்ன இல்லை ராணி எனக்கு வேண்டியவள் என்று உமக்கைப்படி தெரியும் என்று சங்கடத்தாலும் ஆத்திரத்தாலும் உதடுகள் துடிக்க கேட்டான் இளஞ்செழியன் பிரம்மானந்தர் நேரடியாக பதில் சொல்லாமல் ராணியை எதற்காக அழைத்து வந்தீர் என்று வினவினார் இந்த மடத்தில் மறைத்து வைப்பதற்காக பெண்களை மறைத்து வைக்க மடம்தான் சரியான இடம் என்பது உமது அபிப்பிராயம் போலிருக்கிறது சரி அது கிடக்கட்டும் இவளை மறைக்க வேண்டிய காரணம் அரசியல் காரணம் அந்த அரசியல் காரணத்தை தான் இவளை கடற்கரையிலிருந்து தூக்கி வந்தீராக்கும் அப்பொழுது இவள் யார் என்று தெரியாது கடலோரத்தில் ஒதுங்கி கிடந்தாள் ஆபத்தில் உதவினீர் ஆமாம் நல்லது ஆனால் அவளை எதற்கா எதற்காக உமது மாளிகைக்கு எடுத்துச் சென்றீர் அவளை சுயநினைவுக்கு கொண்டு வர அவள் எவன பெண் என்று தெரியும் அல்லவா தெரியும் அப்படியானால் அவளை யவனர்களிடம் ஒப்படைத்து விடுவது தானே இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் விழுத்த இளஞ்செழியனை பூவழகி எரித்து விடுபவள் போல் பார்த்தாள் அவள் உள்ளே குமரிக்கொண்டிருந்த எரிமலையைக் கிளற கூடத்தின் நடுவுக்கு வந்ததும் அதுவரை மௌனமாகவே நின்றிருந்த யவனவீரனும் பேசத் தொடங்கி நாங்கள் வற்புறுத்தி கேட்டும் ராணியை எங்களிடம் ஒப்படைக்க மறுத்துவிட்டார் என்றான் அவன் பேச்சைக் கேட்டதும் இளஞ்சொழியன் பிரம்மானந்தர் பூவழகி மூவர் கண்களும் அவன் மீது பாய்ந்தன அவன் தமிழில்தான் பேசினான் தெளிவாக சம்பாஷனை முறையில் பேச்சமையாமல் இலக்கணம் வழுவாத சுத்த தமிழாயிருந்தது ஆனால் உச்சரிப்பு மட்டும் தெளிவாயில்லாமல் சற்று கொச்சையாகவே காணப்பட்டது ராணியின் பேச்சில் ஆவகமோ கிள்ளைக்குரலோ அவனுக்கு இல்லாவிட்டாலும் கொச்சை பேச்சிலும் கம்பீரம் மட்டும் பூர்ணமாகத் துணித்தது அவனை உற்று பார்த்த அடிகள் அப்பனே உன்னை பார்த்தால் ஊருக்கு ஊருக்குப் போல இருக்கிறது என்று சந்தேகக்குறியுடன் கூடிய கேள்வியை தொடுத்தார் ஆம் என்றான் அவன் ஆனால் தமிழ் பேசுகிறாயே எங்கள் நாட்டில் பயின்றேன் எவன நாட்டிலா ஆம் உங்கள் ஊரில் தமிழ் பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறார்களா இல்லை ஆசிரியர்களிடம் பயில்கிறோம் தமிழாசிரியர்கள் இருக்கிறார்களா இல்லை இங்கிருந்து வந்து போகும் வணிகர்களிடம் படிக்கிறோம் அடிகளவனை மேற்கொண்டு கேள்வி ஏதும் கேட்காமல் பார்த்திரா படைத்தலைவரே யவனர்களின் கீர்த்தி எங்கும் பரவி கிடப்பதன் காரணத்தை தாய்மொழி பற்றுடன் பிறமொழி தேவையையும் உணர்ந்திருக்கிறார்கள் உள்ளத்தின் உணர்ச்சிக்கும் உள்நாட்டு வளர்ச்சிக்கும் தாய்மொழி பற்று பிறநாட்டு வணிகத்துக்கும் முடிந்தால் ஆதிக்கத்துக்கும் பிறமொழி பயிற்சி இது நாமும் கற்க வேண்டிய பாடம் தமிழர்களின் போதிய அளவு யவன மொழியை கற்கவில்லையோ தெரியவில்லை கற்றிருந்தால் இந்த யவனராணியை அவர்கள் இங்கு அனுப்பியது போல் நாமும் நமது பூவழகியை அவர்கள் நாட்டை ஆள் அங்கு அனுப்பலாம் அல்லவா என்று கேட்டார் அதுவரை மிக நிதானத்துடன் இருந்த அந்த யவனின் கண்களில் லேசாக சந்தேக சாயை மட்டுமின்றி சிறிது எச்சரிக்கை குறையும் படர்ந்தது ராணியின் கண்களும் அவன் கண்களும் ஒரு வினாடி சந்தித்து அகன்றன இளஞ்சொழியின் கண்கள் முன்னே விட அதிக ஆச்சரியத்தால் மலர்ந்தன அப்படியானால் இவர் என்று அடிகளை நோக்கி இழுத்தான் சந்தேகம் என்ன யவனர்களின் படைத்தலைவர் டைபீரியஸ் ராணிக்கு துணையாக வந்திருப்பவர் ராணிக்கு வேண்டியவர் ராணி உமக்கு வேண்டியவர் நீர் எமக்கு வேண்டியவர் ஆகவே டைபீரஸும் நமக்கு வேண்டியவர் தானே இதைத்தான் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த முயன்றேன் என்று அடிகள் தாம் ஏதோ பெரிய இலக்கியத்துக்கு உரை தந்து விட்டதை போன்ற பெருமிதத்துடன் புன்முறுவல் காட்டினார் பிரம்மானந்தருக்கு கண்டிப்பாக பூம்புகாரின் நாலங்காடி காவற் துணை இருக்க வேண்டும் என்று சோழர் படைத்தலைவன் தீர்மானித்துக் கொண்டதன்றி இல்லாவிட்டால் இரவின் இரண்டு மூன்று ஜாமங்களில் நடந்த இத்தனை கதையும் இவருக்கு எப்படி தெரிய முடியும் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தான் படைத்தலைவன் சித்தத்தில் ஓடிய எண்ணங்களின் போக்கை புரிந்து கொண்ட அடிகள் இதில் வந்திரவித்த ஏதுமில்லை படைத்தலைவரே யவன படைத்தலைவன் ஒருவன் கரை சேர்ந்ததாகவும் அவன் கோட்டைத் தலைவனிடம் அழைத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் முதல் ஜாமம் துவங்கிய சில நாழிகைக்குள்ளாகவே ஊரில் பரபரப்பிருந்தது ஆகவே சீடர்களை அனுப்பி விஷயத்தை விசாரிக்கச் சொன்னேன் வந்தவன் பெயர் டைபீரியஸ் என்றும் அவன் யவனர் கடற்படைத்தலைவன் என்றும் அவன் அழைத்து வந்த ஒரு ராணியை காணவில்லை என்றும் சீடர்கள் சொன்னார்கள் இரண்டாம் ஜாமத்தின் ஆரம்பத்தில் பூவழகி இங்கு தோழிகளுடன் ஓடிவந்து பூம்புகாருக்கு ஆபத்து ஏற்பட போவதாகவும் படைகள் அரசு வீதிகளில் கூட உலாவுவதாக தன் தந்தை சொன்னதாகவும் கூறினாள் நேரம் போவது தெரியாமல் நானும் அவளும் பேசிக் கொண்டிருந்து விட்டோம் அந்த சமயத்தில்தான் தாங்கள் வந்து சேர்ந்தீர்கள் தனியே வராமல் யவன ராணியுடன் வந்தீர்கள் மற்றதை ஊகிப்பதில் கஷ்டம் என்ன இருக்கிறது என்றார் அடிகளின் விவரணத்தை கேட்ட டைபீரியஸ் ராணி இருவருமே பிரமித்து போனார்கள் பிரம்மானந்தர் உண்மையில் துறவிதானா அரசாங்க ஒற்றனா என்ற சந்தேகம் கூட துளிர்ந்ததாலும் அதை சிறிதும் வெளுக்கிக் காட்டாத டைபீரியஸ் துறவியார் சொன்னதில் சிறிதும் பிசகில்லை படைத்தலைவரே ராணிக்கு எந்த தீங்கும் நேராமல் காப்பாற்ற நான் கடமைப்பட்டவன் யவன மன்னரின் ஆணை அது என்னுடன் ராணியை அனுப்பினால் நான் போய்விடுகிறேன் என்றான் மிகவும் நிதானமாக மிகவும் நியாயம் என்று பிரம்மானந்தரும் ஒப்புக்கொண்டார் எது நியாயம் அடிகளே என்று கேட்டான் இளஞ்செழியன் இந்த ராணியை டைபீரியஸுடன் அனுப்புவது எனக்கு இஷ்டமில்லை படைத்தலைவரே அவள் வேறு நாட்டு பெண் அவள் எதற்கு உமக்கு எனக்கு தேவையில்லை அடிகளே ஆனால் மேற்கொண்டு ஆனால் எது தேவையில்லை என்றால் விட்டுவிடுங்களேன் பூவழகியின் இகழ்ச்சி குரல் மீண்டும் இடையே புகுந்தது இருந்தே தெரியவில்லையாடிகளே என்றால் வேளிற்குல செல்வி என் தயக்கத்துக்கு காரணம் உனக்கு புரியாது பூவழகி என்றான் இளஞ்சொழியன் ஆத்திரத்துடன் இதில் புரியாத புதிர் என்ன இருக்கிறது படைத்தலைவரே என்று வினவினால் பூவழகி தலையை ஒருபுறம் திருப்பி அழகிய உதடுகளையும் வெறுப்பு தோன்றம் அடித்து நிரம்ப இருக்கிறது பூவழகி நாட்டு நன்மை இருக்கிறது மக்கள் நலன் இருக்கிறது என்று அடுக்கி கொண்டே போன இளஞ்சொழியனை இடைமறித்து அத்தனைக்கும் இவள் உங்களுடன் இருக்க வேண்டுமாக்கும் கேட்டால் பூவழகி இளஞ்செழியன் படபடப்புடன் ஏதோ பேசப்போனான் போனான் அவனை தடுத்த அடிகளார் சும்மா இருங்கள் படைத்தலைவரே இது என் மடம் இங்கு நான் வைத்தது சட்டம் என்று சொல்லிவிட்டு டைபீரியஸை நோக்கி இங்கு ராணி இருப்பது எப்படி தெரிந்தது என்று வினவினார் எவரே வீரர்கள் படைத்தலைவர் மாளிகையை சூழ்ந்து கொண்ட போது நானும் இருந்தேன் இவர் தப்பிச் சென்றதும் துரத்தியவர்களில் நானும் ஒருவன் ஆசிரமத்தை அடுத்த தோப்பின் முகப்பில் இவர் விட்டார் ஆனால் சிறிது நேரத்திற்கெல்லாம் ஹிப்பலாஸ் வேறு வழியாக குதிரைகளுடன் இங்கு வந்தான் அவனை நான் தொடர்ந்தேன் என்று டைபீரியஸ் மனம் திறந்து பேசினான் இப்போது ஹிப்பலாஸ் எங்கே என்று கேட்டான் இளஞ்செழியன் வாயிலில் இருக்கிறான் வேண்டுமானால் வந்து பாருங்கள் என்று அழைத்தான் டைபீரியஸ் ஹிப்பலாசை பார்க்க வாயற்படிக்காக போக தொடங்கிய இளஞ்செழியனை அடிகள் தடுத்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை படைத்தலைவரே டைபீரியஸ் சொல்வதில் தவறு இருக்காது என்று கூறிவிட்டு டைபீரியஸை நோக்கி நீங்கள் ராணியை தாராளமாக அழைத்து போகலாம் படைத்தலைவர் நடத்தைக்கு பெரிதும் வருந்துகிறேன் என்று மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார் கனல் கக்கிய இளஞ்செழியன் பார்வையை சிறிதும் லட்சியம் செய்யாத டைபீரியஸ் ராணி வாருங்கள் என்று அவளை அழைத்துக்கொண்டு வாயிற்படியை நோக்கி நடந்தான் பிரம்மானந்தரை சந்தேக பார்வையாக பார்த்துவிட்டு இளஞ்செழியின் மீதும் இளநகையொன்றை வீசிவிட்டு டைபீரியஸின் பின்னால் நடந்தாள் யவனராணி அவர்கள் இருவரையும் தடுக்க ஓர் அடி எடுத்து வைத்த படைத்தலைவனை அடிகளின் கண்டிப்பு பார்வையொன்று அசைய ஒட்டாமல் தடுத்து நிறுத்தியது அவர்கள் வாய்ப்படியை தாண்டியதும் அடிகள் வெகு துரிதமாக நடவடிக்கைகளில் இறங்கினார் தமது பெரும் தேகத்தை தூக்கி கொண்டு ஓடி மடத்து கதவின் கதவை பலமாக தாளிட்டார் அடுத்த வினாடி கூடத்தில் எரிந்து கொண்டிருந்த ஒரே விளக்கை ஊதியணைத்துவிட்டு படைத்தலைவரே பூவழகியின் கையை கெட்டியாக பிடித்துக் என்றார் அடிகளின் இந்த சுறுசுறுப்புக்கோ ஏற்பாடுகளுக்கோ காரணத்தை அறியாத இளஞ்செழியன் பூவழகி கையை கெட்டியாக பிடித்துக்கொண்டான் கொண்டான் ஓசைப்படாமல் என் பின்னால் வாருங்கள் என்று கூறிய அடிகள் அவ்விருவரையும் கூடத்திலிருந்து அடுத்த அறைக்கு அடிமேல் அடிவைத்து வைத்து அழைத்து சென்று படைத்தலைவரே இங்கேயே இருங்கள் ஒரு நிமிடத்தில் வந்துவிடுகிறேன் என்று எதிர்ப்பக்கமாக நகர ஆரம்பித்தார் ஏதும் புரியாத இளஞ்செழியன் அடிகளே என்று ஏதோ கேட்க ஆரம்பித்தான் பேச வேண்டாம் படைத்தலைவரே பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது இதிலிருந்து முதலில் தப்புவோம் பேச்சையெல்லாம் பிறகு வைத்துக்கொள்ளலாம் என்று அடிகளார் சொல்லிக் வீல் என்று பெரிய இருள் கவி கிடந்த வெளிப்புறத்திலிருந்து கிளம்பி வெளியிலிருந்த காட்டை மட்டுமின்றி ஆசிரமம் பூராவையுமே பயங்கரமாக ஊடுருவி சென்றது